நண்பர்களே, சில வருஷங்களுக்கு முன்னால ஒரு இஸ்லாமிக் ஸ்காலர் அல் தபரி என்பவரை மேற்கோள் காட்டி ஏன் எத்தியோப்பியர்கள் இந்தியர்களைப் போல காணப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். ஆனாலும் எத்தியோப்பியர்களுக்கும் இந்தியர்களுக்கும் உள்ள நேரடி தொடர்பு இப்போ நான் ஒரு 10 மாதத்துக்குள்ள எனக்கு தெரிய வந்தது. பைபிளில் காமுடைய மகன் கூஷ் அப்படின்னு போட்டிருக்குது. அவர் தான் எத்தியோப்பியாவுக்கும் இந்தியாவிற்கும் இடையில் உள்ள ஒரு பாலம் அப்படின்னு சொல்லலாம். நோவாவுடைய வெள்ளத்துக்கு பிறகு குஷ் ஆப்பிரிக்காவை ஆண்டு வந்தார். இந்தியர்களால் காமதேவன் என்று அழைக்கப்படும் அவருடைய தந்தை காம் அவரோடு இருந்தார். அந்த காலகட்டத்தில் இந்தியர்கள் ஆப்பிரிக்காவை குசாத்வீபா என்று அழைத்தனர். அதாவது அந்த நிலம் கூஷுக்கு சொந்தமானது என்று அர்த்தம். இப்போ கூஷும் அவருடைய தந்தை காமும் இன்றைய எகிப்திற்கு தெற்கிலும் சூடான் நாட்டின் வடபகுதியுமான அந்த நிலப்பரப்பில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அது நூபியர்களின் நிலம். குஷ் ஒரு நூபியன். அவருடைய சந்ததியினர், அதான் இந்து கடவுள் ராமர், அவங்கெல்லாம் நூபியர்கள். சரி, அந்த காலகட்டத்தில் எகிப்து இன்னமும் நிறுவப்பட்டிருக்கவில்லை. இந்த சமயத்தில் தனது தந்தையின் மரணத்திற்கு பழி வாங்குவதற்காக இந்தியாவில் நாம் ஹேமந்த் குமார் என்று அழைக்கும் டயோனிசஸ் அவர்களை தாக்கினார். அப்போ குஷ் அங்கிருந்து தப்பித்து ஓடி நைல் நதி வழியாக எத்தியோப்பியாவை நோக்கி பயணம் செய்து அங்கே அக்சும் மற்றும் மெரோ என்ற 2 பண்டைய நகரங்களை நிறுவினார். அதுக்கு பிறகு அவர் அந்த நகரங்களை தனது மகன் எத்தியோபிஸிடம் ஒப்படைத்துவிட்டு தனக்கென்று ஒரு நிலத்தை ஸ்தாபிக்க மெசொப்பொத்தேமியாவிற்கு பயணமானார். அங்கே அவர் ஒரு நகரத்தை கைப்பற்றி அதனை உருவாக்கி தன்னுடைய சொந்த பெயரால் அதற்கு கிஷ் என்ற பெயர் கொடுத்தார். இந்த இடத்தை பற்றிய தொல்பொருள் பதிவுகள் நம்மிடம் உண்டு. அதன் பிரகாரம் இரண்டாவது முறையாக சொர்க்கத்திலிருந்து அரசாட்சி இறங்கி வந்தபோது கிஷ் அரசாட்சியின் மையமாக மாறியது என்று அது கூறுகிறது. பின்னர் மாமன்னன் சர்கோன் கிஷ் நகரை கைப்பற்றிய போது கூஷ் மற்றும் அவரது மக்கள் இந்தியாவிற்கு பயணம் செய்து இந்தியாவில் பல்வேறு பகுதிகளை ஆக்கிரமித்தனர். கூஷ் கோசலம் என்கிற ராஜ்யத்தை கட்டினார். கௌசாலா என்றால் குஷினுடைய தலம் என்றுதான் பொருளாகும். இன்று கூட தலாய் லாமாவின் இடம் தர்மசாலா என்று அழைக்கப்படுவது போல. இப்போ கூஷின் மகன்தான் இந்து மத கடவுள் ராமர் ஆவார். அவருடைய பேரன்களில் ஒருவரும் குஷா என்ற பெயரை கொண்டிருந்தார். இருப்பினும் அவரது ஆப்பிரிக்க வம்சாவளி காரணமாக இந்து மதம் அவரது பெயரை மறைக்க பார்க்கிறது.
பைபிளின் குஷை இந்தியர்கள் தசரதர் என்று மட்டுமே அறிவார்கள். அதாவது அவர் 10 ரதங்களின் அதிபதியாம். அது மட்டுமல்ல, இந்த குஷிற்கு இந்து புராணங்களில் மற்றொரு பெயரும் இருந்தது. அதுதான் கஷ்யப்பா, அதாவது தந்தை குஷ். காஸ்பியன் கடல் மற்றும் காஷ்மீர் பள்ளத்தாக்குகளுடன் அவரது பெயர் தொடர்புடையது. அந்த இடங்களில் அவர் செய்த பொறியியல் சாதனைகளுக்காக. இப்போ கிருஷ்ணரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கும் சிறு வயது கதைகள் பல இருந்த போதிலும் குஷுடன் பயணம் செய்தவர்களில் அவரும் ஒருவர் என்று நான் நம்புகிறேன். அதனால்தான் அவர் தன்னை கிஷன் என்று அழைத்து கொண்டு தான் முன்பு இருந்த நகரத்துடன் தன்னை இணைத்து கொண்டார். அது மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள தனது நகரத்தையும் துவாரகா என்று அழைக்கிறார். பைபிளில் எரிக் என்று அழைக்கப்படும் சிலை வழிபாட்டு புனித நகரமான உருக் கிஷ் அருகே அமைந்திருந்ததும் அது வர்க்கா என்று அழைக்கப்பட்டதும் உங்களுக்கு தெரியுமா? பின்னர் குஷுடன் பயணம் செய்த மற்றொரு நபர் விஸ்வாமித்திரர். இந்தியாவில் பரத மன்னர் மற்றும் அரிச்சந்திரன் என்று அழைக்கப்படும் பைபிளின் சேமின் ராஜ்யத்தையும் அவருடைய குடும்பத்தையும் முறையாக அழித்தவர் அவர்தான். இவை அனைத்தும் நடந்த காலம் கிமு சுமார் 2950ஆம் ஆண்டு வாக்கில். அந்த நேரத்தில் இந்தியாவில் பைபிளின் சேம் மற்றும் யாப்பேத்தின் வம்ச வழியினரான கலப்பு வெள்ளையர்களான ஒரு மக்கள் தொகை இருந்தது. கிஷ் நகரிலிருந்து வந்த குஷின் மக்கள் இந்தியர்களுடன் கலந்து இன்று காணப்படும் மர நிற மக்கள் தொகையை உருவாக்கினர். இதற்கிடையில் ஆப்பிரிக்காவிலும் முன்பு கருப்பர்களாக இருந்த எத்தியோப்பியர்கள் கடந்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளில் பல வெள்ளை நிறமுள்ள இனத்தவருடனும் கலந்ததால் இன்று அவர்களுள் சிலர் இந்தியர்களைப் போலவே இருக்கிறார்கள். இருப்பினும் எத்தியோப்பியாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான உண்மையான தொடர்பை நாம் தேடினால் அது வேறு யாருமல்ல, பைபிளில் கூறப்பட்டுள்ள கூஷ் தான் அந்த இணைப்பு. நண்பர்களே, எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.